கிறிஸ்துவுக்குள் அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, கர்த்தராகிய இயேசுவின் நாமத்தில் உங்களை அன்போடு கூட இந்த அருமையான நாளிலே நன்மையும் கிருபையும் நாள்தோறும் என்கிற இந்த சிறப்பான நிகழ்ச்சிக்கு உங்களை வாழ்த்தி வரவேற்கிறேன். இந்த நாளிலும் ஆண்டவர் இரக்கமாக இந்த நாளை உங்களுக்கும் எனக்கும் கொடுத்திருக்கிறார். உலகத்தில் பாருங்கள், எத்தனையோ மனிதர்கள் நம்ம பார்த்தவங்க, கேட்டவங்க, கண்டவங்க, நல்ல ஆரோக்கியமாக இருந்தவர்கள் கூட இன்றைக்கி உலகத்தில் இல்லாமல் மறைந்து போயிட்டாங்க. ஆனால் ஆண்டவருடைய கிருபையினால் நம்மளை ஆண்டவர் அருமையாய் பாதுகாத்து வழி நடத்தி இருக்கிறார். அவருடைய அன்புக்காக தேவனை ஸ்தோத்திரம் பண்ணி இப்பொழுது நாம் ஒரு பாடலை பாடி அவரை துதிப்போம். ஒவ்வொரு நாட்களிலும் பிரியாமல் கடைசி வரை, ஒவ்வொரு நிமிடமும் கிருபையால் நடத்திடுமே. ஒவ்வொரு நாட்களிலும் பிரியாமல் கடைசி வரை, ஒவ்வொரு நிமிடமும் கிருபையால் நடத்திடுமே. நான் உம்மை நேசிக்கிறேன், என் உயிரை பார்க்கிலும். நான் உம்மை நேசிக்கிறேன், எந்த உயிரை பார்க்கிலும். ஆராதிப்பேன் உம்மை நான் உண்மை மனதுடன். ஆராதிப்பே உம்மை நான் உண்மை மனதுடன். என்னை நேசிக்கும் நேசத்தின் தேவனே, என்னை நேசித்த நேசத்தின் ஆழமதை. பெருங்கிருபை நினைக்கும் போது பதிலென்ன செய்வேனோ? பெரும் கிருபையை நினைக்கும் போது என்ன பதில் நான் செய்வேனோ?
ரட்சிப்பின் பாத்திரத்தை உயர்த்திடுவேன் நன்றியோடு. ரட்சிப்பின் பாத்திரத்தை உயர்த்திடுவேன் நன்றியோடு. நான் உம்மை நேசிக்கின்றேன், என் உயிரை பார்க்கிலும். நான் உம்மை நேசிக்கின்றேன், எந்த உயிரை பார்க்கிலும். ஆராதிப்பேன் உம்மை நான் முழு மனதுடன். ஆராதிப்பேன் உம்மை நான் முழு மனதுடன். என்னை நேசிக்கும் நேசத்தின் தேவனே, என்னை நேசிக்கும் நேசத்தின் ஆழமதை. ஆமேன். அப்பா, எங்கள் மேலே நீங்கள் எவ்வளோ அன்பு வச்சுருக்கீங்க, எங்கள் மேலே எவ்வளோ பிரியம் வச்சுருக்கிறீங்க, எங்கள் மேலே நீங்கள் எவ்வளவாய் மிகுந்த கரிசனை உடைய தேவனாக இருக்கிறீங்க. உங்கள் அன்புக்காக, உம்முடைய அன்பின் ஆழத்துக்காக, உம்முடைய அன்பின் ஆழம், அகலம், நீளம், உயரத்துக்காக நாங்கள் உமக்கு நன்றி சொல்லுகிறோம். இந்த நாள் தேவனே உம்முடைய அன்பினால் எங்களுடைய இருதயத்தை நிரப்பும். இந்த நாள் தேவனே உம்முடைய ஆசீர்வாதத்தினால் எங்களை நிரப்பும். இந்த நாள் உம்முடைய சமாதானத்தினால் எங்களை நிரப்பும். நீர் அப்படி செய்கிற நல்ல கிருபைக்காக நன்றி. தொடர்ந்து ஆசீர்வதித்தருளும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். தேவனுடைய பிள்ளைகளே, இந்த நாளில் நம்ம வாசிக்கும்படியாக ரோமருக்கு எழுதின நிருபம் எட்டாம் அதிகாரம் முப்பத்தி ஆறு முப்பத்தி ஏழு ஆகிய இரு வசனங்களை வாசிக்கிறேன். கிறிஸ்துவின் அன்பை விட்டு நம்மை பிரிப்பவன் யார்? உபத்திரவமோ வியாகுலமோ துன்பமோ பசியோ நிர்வாணமோ நாசமோசமோ பட்டயமோ? இவைகள் எல்லாவற்றிலேயும் நாம் நம்மில் அன்பு கூறுகிறவராலே முற்றிலும் ஜெயம் கொள்ளுகிறவராய் இருக்கிறோமே. தேவ பிள்ளைகளே, வாசித்த இந்த வசனம் நமக்கு என்ன சொல்லுகிறது? இவைகள் எல்லாவற்றிலும் நாம் நம்மில் அன்பு கூறுகிறவராலே முற்றிலும் ஜெயம் கொள்ளுகிறவராக இருக்கிறோம்.
தேவன் நம்ம மேலே அன்பாயிருக்கிறார் என்று வேதம் நமக்கு தெளிவாய் சொல்லுகிறது. ஒன்று யோவான்ல நீங்க வாசிக்கும் பொழுது தேவன் அன்பாகவே இருக்கிறார் என்கிறதை ஆழமாய் சொல்லப்பட்டிருக்கிறது. யோவான் மூன்று பதினாறு நமக்கு எல்லாருக்கும் நன்கு பரிச்சயமான ஒரு வசனம். தேவன் தம்முடைய ஒரே பேரான குமாரனில் விசுவாசிக்கிறவன் எவனோ அவன் கெட்டுப்போகாமல் நித்திய ஜீவனை அடையும்படி அவரை தந்தருளி இவ்வளவாக உலகத்தில் அன்பு கூர்ந்தார் என்று நம்ம பார்க்கிறோம். தேவன் அவருடைய அன்பை நம்ம மேலே வைத்ததுனால நாம் எல்லாரும் கெட்டு போகாமல் நித்திய ஜீவனை பெற வேண்டும் என்பதற்காக பிதாவாகிய தேவன் குமாரனாகிய இயேசுவை இந்த உலகத்திலே அனுப்பி சிலுவையிலே அவர் ரத்தம் சிந்தி மரித்ததுனால அந்த அன்பை நமக்கு காண்பித்திருக்கிறார். அந்த தேவனுடைய அன்பு நம்முடைய வாழ்க்கையில வருகிறதான எல்லா விதமான உபத்திரவங்கள், பாடுகள், நெருக்கங்கள், தோல்விகள், தீமைகள் எல்லாவற்றிலும் இருந்து நம்மளை விடுவிக்கிறது. இந்த தேவனுடைய அன்பு ஒரு மனுஷனுடைய வாழ்க்கையில ருசித்து அந்த அன்புக்குள்ளே ஒரு மனிதன் வந்துவிட்டால் அந்த தேவன் மேல் வைத்திருக்கிற அன்பிலிருந்து இந்த பூமியில எந்த ஒரு கிரியையும் எந்த ஒரு நெருக்கமும் நம்மளை பிரிக்காது என்று சொல்லப்பட்டிருக்கிறது. கிறிஸ்துவின் அன்பை விட்டு நம்மை பிரிப்பவன் யார்? அந்த தேவன் நம்ம மேலே வச்ச அந்த அன்பினால அவர் நம்மளை ரட்சித்து மீட்டு இன்றைக்கு ஒரு பெரிய பாக்கியமான வாழ்க்கையை நம்ம கொடுத்திருக்கிறார். அப்படி அந்த பாக்கியமான வாழ்க்கைக்குள்ளே வந்தவர்களை இந்த உலகத்தில் உண்டாகிற எந்த ஒரு உபத்திரவமும் அந்த அன்பிலிருந்து அவங்களை பிரிக்க முடியாது என்று சொல்லப்பட்டிருக்கிறது. தேவனுடைய பிள்ளைகளே, எத்தனை பாடுகள் வந்தாலும் எத்தனை உபத்திரவம் வந்தாலும் உங்களால் யோசித்து பார்க்க முடியுமா இந்த அன்பை விட்டுட்டு போகிறதுக்கு? இந்த இயேசு கிறிஸ்துவுடைய நேசத்தை விட்டு நீங்கள் விலகி போகிறதுக்கு உங்களால் சிந்திக்க முடியுமா? முடியவே முடியாது. காரணம், நெருக்கங்களும் கஷ்டங்களும் பாடுகளும் வரும்போது அந்த பாடுகளிலெல்லாம் நம்ம நம்மிடத்தில் நாம் நம்மில் அன்பு கூறுகிறவர்களாலே ஜெயங்கொள்ளுகிறவர்களாக இருக்கிறோம் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. கடந்த காலங்களில் உங்கள் வாழ்க்கையில் எத்தனை நெருக்கங்கள், கஷ்டங்கள், பாடுகள், வேதனைகள் வந்தது. அந்த பாடுகள் நடுவிலெல்லாம் நம்ம வாழ்க்கை முடிந்து போனது என்று நினைச்சோம். ஆனால் நாம் நெருக்கப்பட்டு சோர்ந்து போய் இருக்கிற அந்த சமயங்களில் ஆண்டவராகிய தேவனுடைய அந்த மாறாத அன்பு நம்ம மேலே இருக்கிறதுனால ஆண்டவராகிய இயேசு அதிலிருந்தெல்லாம் நமக்கு ஜெயம் கொடுத்திருக்கிறார். உலகத்தில் பாடுகளிலிருந்து தப்பித்து கொள்வதற்கு ஒரு வழியும் கிடையாது. இன்னும் அதை பவுல் சொல்றாரு முப்பத்தி ஒன்பது வசனத்துல, உயர்வானாலும் தாழ்வானாலும் வேறெந்த சிருஷ்டியானாலும் நம்முடைய கர்த்தராகிய கிறிஸ்து இயேசுவில் உள்ள தேவனுடைய அன்பை விட்டு நம்மை பிரிக்க மாட்டாது என்று நிச்சயித்திருக்கிறேன். அந்த கிறிஸ்துவின் மேலே தேவனுடைய இயேசு கிறிஸ்துவில் உள்ள தேவனுடைய அன்பை விட்டு நம்ம பிரிக்க முடியாது என்று சொல்லப்பட்டிருக்கிறார். அன்பு தேவ பிள்ளைகளே, அவ்வளவு ஆழமான ஒரு அன்பு தான் தேவன் நம்ம மேலே வச்சிருக்கிறாரு. நாமளும் அந்த அன்பில் நிலைத்திருந்து என்னதான் உபத்திரவங்கள், பாடுகள், வேதனைகள், துன்பங்கள் வந்தாலும் அது நடுவிலிருந்து நமக்கு ஒரு வெற்றியையும் ஜெயத்தையும் தந்து அவர் நம்மை ஆசீர்வதிப்பார். அதெல்லாம் நீங்கள் எந்த சூழ்நிலையிலையும் மனம் சோர்ந்து போகாமல், மனம் தளர்ந்து போகாமல் அந்த இயேசு கிறிஸ்துவினுடைய அன்பில் நிலைத்திருங்கள். அந்த அன்பு உங்களை உயர்த்தும், ஆசீர்வதிக்கும், ஜெயம் தரும். ஜெபிக்கலாமா? நல்ல பிதாவே, நாளுக்காய் நன்றி. கிறிஸ்துவின் அன்பை விட்டு எங்களை பிரிக்க ஒருவராலும் முடியாது. அந்த நிச்சயத்திலே உறுதியாக இருந்து எந்த சூழ்நிலையிலும் தேவனுடைய அன்பிலே நிலைத்திருக்கிற பாக்கியத்தை தாரும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென்.